வாங்க. ஆ ஆ டீச்சர் வந்தாங்க. ஆ பாட்டு சொல்லி சொல்லி கொடுங்க. பாட்டு சொல்லி தந்தாங்க. ஆ ஆட்டம் பாட்டம் கதையுடன் ஆ நன்றா ஓட வைத்தாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. Super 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 super. தபால்கார் வந்தாரு, தபால் ஒன்று தந்தாரு. குடும்ப தபால் ஒன்று தந்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு. ஆ, பிரிச்சு பாருங்க, நல்ல செய்தி சொன்னாரு. எங்க மாமா வராரு. Very good very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. சூப்பரா மாமா வந்தாங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. நல்லா தொட்டு தொட்டு பாருங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. டாக்டர் மாமா வந்தாங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. ஆ மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. நன்றா சாப்பிட சொன்னாங்க. வெரி குட், சூப்பர். கை கொடுங்க. Very good very good. Doctor மாமா வந்தாங்க. ஆ ஆ தொட்டு தொட்டு பார்த்தாங்க. ஆ அப்புறம் ஆ கொடுங்க. மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. ஆ நன்றா சாப்பிட சொன்னாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர். இன்னும் ஒரு ஆள். டாக்டர் மாமா வந்தாங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. வெரி குட், நன்றா சாப்பிட சொன்னாங்க. Very good very good. Clap பண்ணுங்க. Very good, super. Doctor மாமா வந்தாங்க, தொட்டு தொட்டு பார்த்தாங்க. மருந்து மாத்திரை மருந்து மாத்திரை எடுத்து கொடுங்க. மாத்திரை கொடுங்க. ஆ ஆ மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. எடு கொடுங்க, அப்படியே கொடுங்க. இதே சிரப்பு எடுத்து கொடுங்க, இந்த சிரப்பு எடுத்து கொடுங்க. ஆ கொடுங்க. ஆ அப்படி சாப்பிடணுமா? ஆ அப்படி கொடுங்க. சம சமிரால்ட கொடுமா. Very good.
வெரி குட். எல்லாரும் கிளாப் பண்ணுங்கடா, எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. சூப்பரா செஞ்சான்டா அவன். மாமா வந்தாரு, விதை விதைக்க சொன்னாரு, விளைச்சல் நன்கா விளைந்தது, விரும்பிய பழம் தந்தாரு. வெரி குட். கை கொடுங்க, கை கொடுங்க. இதுல ஒரு தையல்கார் வந்தாரு. ஆ, தையல்காரர் வந்தாரு. ஆ, துணி தைக்க அளவெடுத்தாரு. அளவெடுங்க. ட்ரெஸ்ஸு தைக்க அளவெடுத்தாரு. Very good. ஆ, அப்புறம் எடுங்க. அங்கே பாருங்க, ட்ரெஸ் அளவெடுக்க வந்தார். Very good. நல்லா இப்படி எடுங்க, இப்படி இப்படி. ஆ ஆ ஆ அளவெடுங்க, அப்படி எடுங்க. அளவெடுக்க வந்தார். ட்ரெஸ்ஸு நீட்டாக தச்சு தந்தார். இங்கே கொடுங்க, அப்படி எடுங்க. ஆ, ட்ரெஸ்ஸு நீட்டாக தச்சு தந்தார். வெரி குட். உட்காருங்க. சூப்பர், உட்காருங்க. போலீஸ்கார் வந்தார். போலீஸ்கார் வந்தார். திருடனா பிடிச்சாரு. விரட்டி விரட்டி அடிச்சாரு. விரட்டி விரட்டி அடிச்சாரு. ஆ, பிடிங்க பிடிங்க. விரட்டி விரட்டி அடிச்சாரு. ஆ, அங்கே போங்க. திருட.